Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் இட்லி வந்துட்டு ஒரு 4 இட்லி வந்து மீந்து போச்சு. இது அப்படியே வந்துட்டு இட்லி உப்புமா வழக்கம் போல் அதே செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் போர் அடிக்கும். அதனால் இதை மசாலா இட்லி நான் செய்ய போகிறேன். அந்த இட்லி செய்கிறதுக்கு இதை பாருங்கள், பழைய இட்லி, இது மீந்து போன இட்லி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீட் நீட்டாக நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. இல்லை உங்களுக்கு வந்துட்டு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி இருந்தால் நான் அது மசாலா இட்லி செய்யும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். எல்லா இட்லியும் அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த இட்லியை வந்து லைட்டாக வந்து அப்படியே ரெண்டு பக்கமும் பிரட்டி எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சமாக ஊற்றிங்க. நிறைய வச்சுட்டு இப்போ வந்து திருக்கலாம். எல்லாத்தையும் அப்படியே திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான். அதை பாருங்கள், எல்லாமே வந்துட்டு நம்ம மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நல்லா எடுத்துடலாம். அவ்வளோதான். அதை பாருங்கள், பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி பொரிச்சிங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அவ்வளோதான். இப்போ தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெயில் ஏற்கனவே பொரிச்சிருக்கோம், அதனால் வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. வெங்காயம் போட்டுடலாம். பொடியாக நறுக்கிக்கங்க. ஒரு வெங்காயம் ஃபுல்லாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். இட்லியில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். நம்ம அந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் குடமிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன் கொஞ்சம். உங்கள் குடமிளகா வேண்டாம்னா நீங்கள் பச்சை மிளகா சும்மா காரத்துக்கு போட்டுக்கலாம். அதையும் உள்ள அரைக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுங்க. மசாலாலாம் போட்டுடலாம். இதை போட்டு கொஞ்சம் வதக்கி விட்ருங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா போட்டுடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம். நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்றேன். எண்ணெயிலே இந்த மசாலா கொஞ்சம் வதக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். கொஞ்சம் மசாலாலாம் வேகிறதுக்கு இது சும்மா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் அப்போ தான் கொஞ்சம் போகும். மசாலா பாருங்கள், நல்லா வதக்கி விட்டேன். நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு இந்த இட்லி நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். நல்லா அந்த மசாலாவில் வந்துட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான், நல்லா அந்த மசாலாவோட கிளறி விட்டாச்சு. அழகாக ஒரு மசாலா இட்லி ரெடி. கடைசியாக வந்து மேலே கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சிக்கலாம். எலுமிச்சம்பழம் ஒரு பாதி புழிஞ்சிக்கிறேன். உங்களுக்கு எலுமிச்சம்பழம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தக்காளி, இந்த வெங்காயம் வதக்கிறப்ப தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை, அடுத்து மிளகுத்தூள். லாஸ்ட்டாக கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறப்ப மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுங்க. நல்லா இதெல்லாம் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்ருங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மசாலா இட்லி ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.